படம் பார்த்தீங்க, எப்படி இருக்கு?
பரவாயில்ல. அதான் அந்த விக்ரம் மாரி ஆக்கி விட்டானுங்க. ஒரே சண்டை, ஒண்ணுமே இல்லை, படம் வேஸ்ட்டு.
ரஜினிகாந்த் என்ன படம்?
ரஜினி ஒண்ணுமே ரோலே இல்லை, பாவம் சண்டை போட்டு கிடறாரு எல்லாத்தையும். படம் ஃபுல்லாக சண்டை, படத்தில் ரோலே கிடையாது.
இவ்வளோ ஆர்டிஸ்ட் போட்டுருக்காங்க, தமிழ் தெலுங்கு மலையாளம்.
வேன்ஸு எல்லாருமே ஒர்க்கே இல்லை. சும்மா அந்த ரஜித் அஜித் படம் எடுப்பாங்க பாரு, ஒரே ஃபைட்டா அந்த பில்லாலாம் அந்த மாதிரி எடுத்துக்கிறான். அந்த விக்ரம் எப்படி சொல்ல போனோம் அதே மாதிரி தான் சொல்லி வச்சுக்கிறான். ஃபைட்டு தான், ஒண்ணுமே இல்லை பத்தல, கதையே வேஸ்ட். சும்மா தண்டத்துக்கு பண்ணி வச்சுக்கிறான். காசு தான் வேஸ்ட், என்ன பண்ண, டைம் வேஸ்ட்.
நல்லா இருக்குதுண்ணா, சூப்பரா இருக்குதுண்ணா. தலைவர் அவர் சூப்பரா செம்ம. என்ன
கூலி என்ன மெயின்? கூலி என்ன சொல்றாரு? கூலி டைட்டில் வச்சாங்கல்ல,
கூலி தொழிலாளி கோசம் பேசுறாருண்ணா, நண்பனுக்கோசம் போறாரு. நல்லா இருக்குது படம்.
80 ரஜினிகாந்த் நல்லா இருக்காரா?
சூப்பரா. என்ன வயசு, அவர் வயசு என்ன மாரி நடிக்கிறாரு. என்னண்ணா சார், உங்களுக்கு என்னண்ணா தெரியும் தலைவரை பத்தி?
கூலி எப்படி இருக்கு?
கூலி படம் பார்த்தாலே தூக்கம் வருது சார். என்ன பண்ணுறது? படம் நல்லாவே இல்லை. டைரக்டர் நல்லா இல்லை, டைரக்டர் கதை இல்லை, எதுவுமே இல்லை. நான் போய் பார்த்தாலே இன்டர்வலுக்கு அப்புறமா தூக்கம் வருது. அது ஏசி போட்டாங்களா, அந்த படத்துக்கு அது மியூசிக்கு எதுவுமே நல்லாவே செட் ஆகலை. என்ன பண்ணுறது சார்?
இல்ல, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க, அது இல்லை அப்படின்றீங்க.
எதுவுமே இல்லை சார், ஸ்டோரி இல்லை, எதுவுமே இல்லை. தூக்கம் வர மாதிரி இருக்குது. அந்த பேஸு வச்சாங்க, அது பேஸ் மட்டும் நல்லா இருக்குது. ஸோ மியூசிக் மட்டும் நல்லா இருக்குது. அந்த மோனிகா சாங் மட்டும் நல்லா இருக்குது சார்.
சரி, அந்த 80s Rajinikanth அதெல்லாம் நல்லா இருந்தது.
அது நல்லா இருந்துச்சு சார். இப்போ இருக்கிற ஸ்டோரி நல்லாவே இல்லை சார். யாரோ வராங்க, யாரோ போகிறாங்க, அமீர் கான் அவர் இவர் எதுவுமே செட் ஆகலை. அந்த மோனிகா சாங் வருது பார்த்தீங்களா, சாங் நல்லா இருக்கு. அந்த கேப்பில் வர இது கிடையாது, அது அது இதே கிடையாது. அது ஒரு டைம் மூமெண்ட்டு கிடையாது. அந்த மோனிகா சாங் வருது பார்த்தீங்களா, அது அந்த டைமில் ஒரு சாங் கிடையாது. அது கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கிட்டு சம்மந்தம் இல்லாத வருது வந்து.
சம்மந்தம் இல்லாம வருது.
ஓகே தான் சார்.
என்ன சொல்றாரு ரஜினி சார்?
புரியல.
கூலி என்ன மீன்?
கூலி வந்து என்டர்டைன்மெண்ட்டு, மாஸ் சீன்ஸு எல்லாம் வருது. ஓகே தான். ஒரு வாட்டி ஒன் உபேந்திரா லாஸ்ட் ஸ்டீனு அவருக்கு ஸ்கோப் கொடுத்துருக்கலாம். பட் லாஸ்ட் ஸ்டீனு மிரட்டிட்டாரு, ஆக்சுவலாக மிரட்டிட்டாங்க சார். உபேந்திரா சீன் நல்லா இருந்தது. அப்புறம் அமீர் கான் வந்து தேவையில்லாத இதுன்னு நினைக்கிறேன். அதை ஆட் கேமியோ மாதிரி ஆட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கும் ஸ்கோப் இல்லை. அப்புறம் ரெண்டு சிஸ்டர்ஸாக வந்திருந்தாங்க, மூணு பேர் அக்கா தங்கச்சிங்கன்னு. அதில் ரெண்டு பேரை வந்து வேஸ்ட்டாக வச்சிருக்கிறாங்களோ அப்படின்னு தாட்டு.
படம் போர் அடிக்குதா சார்?
இல்லை இல்லை இல்லை, அந்த பிஜிஎம்மு வித் எல்லாமே நல்லா இருந்தது.
நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
கொண்டுட்டு போயிட்டாங்க ஸ்மூத்தாக.
என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு.
ஒன் டைம் வாட்சபிள், நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு சார்.
எப்படி பண்ணிருக்காரு ரஜினி சார்?
நல்லா பண்ணியிருக்காரு சார். சூப்பராக இருக்கு.
உபேந்திராலாம் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணியிருக்காங்க சார். எல்லாருமே நல்லா சூப்பர் நடிப்பு.
படம் போர் அடிக்காம போதா?
நல்ல ஃபேமிலியாக பார்க்கலாம் சார்.
இந்த படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பாட்டுலாம் நல்லா இருக்கா?
பாட்டு ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா சார், சூப்பராக இருக்கு.
படம்
எப்படி இருக்கு படம்?
படம் நல்லா இருக்கு.
சூப்பராக பண்ணிருக்காரா?
நல்லா
பயங்கரமா இருக்குது. சூப்பரான படம்.
தரமான படம் வந்து பார்க்கலாம். சூப்பரான படம்.
அனிருத் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
நோ தரமான இருந்தா நோ படம்.
மியூசிக்கே பாக்குறீங்களா? புள்ளே வா புள்ளே நீ மியூசிக் பையன்
தரமாகுது படமே. நீ வாடா சொல்டா.
சூப்பரா இருக்கு படம், நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு படம், நல்லா இருக்கு.
ஆமா,
ஃபைட்
பயங்கரமா இருக்கு. தெலுங்கு படம் மாதிரி இருக்குது.
லாஸ்ட்ல வந்தாரு பாருங்க மீசைய முறுக்கினு.
அமீர் கான்.
அமீர் கான்.
அமீர் கான்.
பாஷா படம் எத்தனை வந்தாங்க பாருங்க. பாஷா படம் எத்தனை வந்தாங்க பாருங்க. மோனிகா தான் ஆட்டமே. ஆட்டமே மோனிகா தான்.
எப்படி இருக்கு படம்?
செம்மையா இருந்தது.
படம் எப்படி இருக்கு சொல்லு.
படம்
பயங்கரமா இருந்ததுண்ணா.
பிளாஸ்ட்னா பேப்பர் வச்சு பிளாஸ்டே பண்ணிட்டோம்னா.
அமீர் கான் எப்படி வேற லெவல்ல இருந்ததுண்ணா.
இதோ எங்க தலை.
படம் நீங்க பாருங்க.
சாங்லாம் எப்படி இருந்துச்சு? சாங் எப்படி இருந்துச்சு?
இதோ இவன் பேசுவானா? என்னடா டேய்?
தரமா இருந்தது. அமீர் கான் என்ட்ரி படம் சூப்பரா இருந்தது. பயங்கரமா இருந்தது படம். நீங்க வந்து பாருங்க, நான் உங்க ஃபேமிலியோட தான்.
எப்படி இருக்கு படம்?
படம்.
படம்
பயங்கரமா
பயங்கரமா இருந்துச்சுண்ணா. சூப்பரா இருந்துச்சுண்ணா. பயங்கரமா இருந்துச்சுண்ணா. எல்லாம் சூப்பரா இருந்துச்சு.
எப்படி ரஜினி சம்பவம் பண்ணிருக்காரா?
பயங்கரம்ண்ணா. சரியா
இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கா? ரஜினி எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா பண்ணியிருந்தாரு.
ஃபைட்லாம் நல்லா இருக்கா?
ஃபைட்டு தரமா இருந்துச்சுண்ணா. ஃபைட்டு எல்லாம் கேமியோ செம்மையா இருந்துச்சுண்ணா.
மஜாவா இருந்துச்சு. ஐயோ,
கேமியோ செம்மையா இருந்துச்சுண்ணா.
சூப்பரா பண்ணிருக்காருண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா.
படம்.
தூக்கி போட்டானுங்க, கத்தினே இருந்தானுங்கடா.
ஃபுல்லா பேப்பர் தான், எல்லாம் கிளாப் தட்டின்னு தான் இருந்தானுங்க, கத்தின்னு தான் இருந்தானுங்க ஃபுல்லாவே.
இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு, போர் அடிக்காம போச்சா?
தரமா இருந்துச்சுடா படம்.
ஃபைட் சீன்லாம் சொல்லவே வேணாம், பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க ஃபைட் சீன்லாம், சம்பவமே பண்ணிட்டாங்க ஃபைட்.
தரமா இருந்துச்சுடா படம்.
சூப்பரா இருக்கு படம். போல் போல் நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு. என்ன டிவிங்க?
Chennai Journalist படம் பார்த்தீங்க, பிடிச்சிருக்கா? எப்படி பண்ணிருக்காரு ரஜினி சார்?
நல்லா நல்லா இருக்கு. அது கடைசியில அப்பான்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்துச்சு.
சாங் எப்படி இருந்துச்சு? மோனிகா சாங், மோனிகா சாங் எப்படி இருந்துச்சு?
புரியல. நல்லா இருந்துச்சு.
மியூசிக் எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருந்துச்சு.
படம் போர் அடிக்கலையா எங்கேயும்?
இல்ல, இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு.
நீங்க எப்படி போர் அடிக்காம போதா?
நல்லா தான். ஓகே தான்.
இல்லை, இவ்வளோ ஆர்டிஸ்ட் தேவைப்படுதா படத்துல? உபேந்திரா இவங்களாம்
இல்ல, லோகேஷ் அவரோட ஸ்டைல் அது, அது அவ்வளவுதான். நாம எதுவும் சொல்றதுக்கு நல்லா இருக்கு.
ஓவரால் நல்லா இருக்கு படம். இல்லை, அது படம் நல்லா போர் அடிக்காம போதா?
நல்லா இருக்கும். போர் அடிக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுங்க.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு எப்படி ரஜினி சார் ஒர்க் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்குண்ணா, நல்லா நடிச்சிருக்காருண்ணா.
எல்லா விஷயங்களும் நல்லா பண்றாரா?
நல்லா நடிச்சிருக்காரு.
உபேந்திரா இவங்கெல்லாம் நல்லா பண்ணிருக்காங்களா?
சரியா கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சுண்ணா. அவரு சாங் தான் நல்லா தானே இருந்துச்சு.
சாங்லாம் எப்படி இருந்துச்சு?
அனிருத் நல்லா இருக்கு.
படம் பார்த்தீங்களா?
நல்லா இருந்துச்சு.
எப்படி நல்லா விறுவிறுப்பா போச்சா படம்?
இதோ இவர் பேசுவார்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இல்ல, படம் விறுவிறுப்பா போச்சா போர் அடிக்குதா?
இல்ல, நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்தது. படத்துல பாட்டு சூப்பரா இருந்தது, அனிருத் பாட்டுலாம் நல்லா இருந்துச்சு.
மோனிகா சாங் ஓப்பனிங் ரஜினி சாரோட சாங் நல்லா இருக்கா?
எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்தது. பாட்டுல எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் போர் அடிச்ச மாதிரி இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருந்துச்சு.
இந்த 70 80 ரஜினிகாந்த் தேவைப்படுறாங்களா?
புரியல.
70 80 பழைய ரஜினிகாந்த் நல்லா இருக்கு.
அது இல்ல, பழைய ரஜினி தான் சூப்பரா இருந்தது இந்த படத்துல. ஆமா, பிளாஷ்பேக்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்தது.
உபேந்திராக்கு எவ்வளவு
உபேந்திராக்கு
உபேந்திரா சார் அவர் ஃப்ரெண்டா வர்றாருல்ல, அவர் நல்லா பண்ணிருக்காரு.
ஆமா ஆமா, ஸ்கிரீன் பிரசன்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு உபேந்திராக்கும் சரி அமீர் கானுக்கும் சரி. அவங்கள பத்தி சொல்லாம இருந்து நம்ம வந்து இந்த படத்துல இருந்தாங்கன்னா ஹைப் பயங்கரமா இருக்கும். அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இதுல வந்து கம்மியா இருக்கிறதுனால அவ்வளவு பெருசா எதிர்பார்த்தாலோ இல்லை.
எதிர்பார்த்தாலும் அவங்க ஓவரால் நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பரா.